நீலகிரி மாவட்டம் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பாக அரிவால் செல் இரத்த சோகை தினம் ஆண்டுதோறும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உதகை சேரிங்கிராஸ் பகுதியிலிருந்து உதகை அரசு சேட் மருத்துவமனை வரை அரிவால் செல் மூலம் ஏற்படும் விளைவுகள் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் சுகாதார பணிகள் துணை இயக்குநர் பாலுசாமி, அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் கீதாஞ்சலி ஆகியோர் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பேரணியில் இருப்பிட மருத்துவ அலுவலர் டாக்டர் ரவிசங்கர் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.
நமது பிக் ஷாப்பின் 33ஆம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் 25 முதல் 30 வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் 33 வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை 1. The Big Shop, a shop where your shopping never ends.
உலக சிக்கில் செல் தினத்தை முன்னிட்டு இன்று நீலகிரி மாவட்டத்தில் விழிப்புணர்வு பேரணியானது நமது நீலகிரி மாவட்ட மருத்துவக் கல்லூரி முதல்வர் அவர்கள், RMO, medicine HOD, paediatrician அனைவர் முன்னிலையில் இன்று மருத்துவ பெத்தாலஜிஸ்ட் அனைவர் முன்னிலையிலும் இன்று அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களும் செவிலியர்களும் கலந்து கொண்டு இந்த விழிப்புணர்வு பேரணியானது துவக்கி வைக்கப்பட்டது. இந்த பேரணியில் 500க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர். இதனோட நோக்கம் என்னென்னா, மக்கள்கிட்ட வந்து ஒரு அவேர்னஸ் வரணும், சிக்கில் செல்னால நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இதை நடத்திட்டு இருக்கோம். ஸோ நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கர்ப்பிணி தாய்மார்கள், அதே மாதிரி நம்மளோட பள்ளி குழந்தைகள் மற்றும் நமது ட்ரைபல் பீப்புள்ஸ் எல்லாத்தையும் இந்த சிக்கில் செல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீன் பண்ணுறோம். ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு போதுமான வைத்தியத்தை நம்ம நீலகிரி மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி மூலிமா கொடுக்குறோம். ஸோ இதில் மெயினாக வந்து நம்ம இந்த வியாதி வராமல் தடுக்கிறதுக்கு சிக்கில் செல் இருக்கக்கூடியவங்க இன்னொரு சிக்கில் செல் இருக்கக்கூடிய நபரை வந்து திருமணம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு முதல் இது. ஸோ இதை வந்து நம்ம எல்லாத்துக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அவேர்னஸ் கேம்பெயின். ஸோ இதை ஒரு வார காலமாக நம்ம 19ஆம் தேதியிலிருந்து இந்த 3ஆம் தேதி வரைக்கும் 2 வாரமாக கண்டினியூஸாக இது பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஒவ்வொரு இவெண்ட்டாக நம்ம ஸ்கூலில் வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம், ஸ்கூலில் பிளட் சாம்பிள்ஸ் எடுக்கிறோம். ஸோ இப்போ அதனோட ஒரு பகுதியை அன்றைக்கி வந்து பேரணி இங்கே சிறப்பாக நடைபெறும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.